எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த முடிவு அஇஅதிமுகவினுடைய கடைமட்ட தொண்டர்கள் ஏற்புடையதா? ஏற்புடையது அப்படின்னம்னா உங்களுடைய வாக்கு ஏன் வீழ்ச்சி ஏற்படுது? ஏன் நீங்க நிறுத்தின வேட்பாளர் டெபாசிட் இழந்து உங்களால் நீக்கப்பட்ட வெளியேற்றப்பட்ட துரோகி என்று சொல்லப்பட்டவர்களுக்கு நிறைய ஓட்டு விடுது? அது சொல்லுங்க. நீங்க எப்போதுமே ஒரு சாதாரணமான ஒரு புதிய கடைபிடிக்கிறார் துரோகி, உங்களை எதிர்த்தவங்களாம் துரோகி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னம்னா அப்போ தமிழ்நாட்டு மக்கள் இதெல்லாம் நம்பணும், உங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்கள் நம்பணும். அப்பதான் உங்களுக்கு வந்துட்டு சரி. அப்படி இருந்துருந்துச்சு அப்படின்னம்னா உங்களுடைய பர்சன்டேஜ் 21% குறைஞ்சிருக்காது. இன்னைக்கு எவ்வளோன்னு தெரியாது, என்னை பொறுத்த வரைக்கும் 20க்கும் கீழே தான் போயிருக்கும் அதிமுக. ஒரு கட்சியினுடைய தொண்டன் தான் உங்க கட்சியினுடைய வேட்பாளரை மக்கள் மத்தியில கொண்டு போக போறவன். உங்க கட்சி வேட்பாளர் வந்துட்டு நாளைக்கு தெரு தெருவா போயிட்டு வீதி வீதியா போயிட்டு வாக்கு சேகரிக்கிறாருன்னா அப்ப அவரோட ஒரு 50-100 பேர் நிப்பான் தெரியுமா? அவன் தான் கட்சிக்காரன். நீங்க 200 ரூபாய் கொடுத்து பிரியாணி கொடுத்து குவார்டர் கொடுத்து கொண்டு வரக்கூடியவங்க எல்லாருமே பண்ணலாம், அது கட்சி ஆயிடாது. இவர் என்ன கட்சிக்காரரா, இவர் பேசுறாரு அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். உங்க கட்சி எனக்கு நல்லா தெரியும், நான் ஒரு அரசியல்வாதி, அவரும் பத்திரிகையாளர். உங்களுடைய ஒரு கட்சியினுடைய தொண்டனுடைய குரல் உங்களுக்கு தெரியுமா? தெரியும்னா உன் தொண்டன் விலகுனதைய உங்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சது, அதை பத்தி மட்டும் விளக்கம் கொடுத்துருங்க.